Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் நாற்பத்தி மூன்று திருப்பமும் திருமணமும் இததான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். பிரயாகாவில் வேதாந்தகன் முழுமதியாள் திருமண கோலாகலம் ஆரம்பமானது. ஊர் முழுக்க மாவிலை தோரணங்களும் பூ மாலைகளுமாக அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. ஊரே மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மாலையில் ஊர் தலைவர் வீரசேகரனின் வீட்டில் அனைவரும் கூடினர். எல்லா வகையான ஆட்டமும் பாட்டமும் விளையாட்டுகளுமாக மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருந்தனர். ஊர் மக்கள் அனைவருக்கும் அன்று மாலை சிற்றுண்டி முதல் இரவு உணவு வரை வழங்கிக் கொண்டே இருந்தனர். அனைத்து பழ வகைகளும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. சாப்பாட்டு பந்தியில் அமர்பவர்கள் அனைவருக்கும் வாழை இலையில் பல வகையான பதார்த்தங்கள் பரிமாறப்பட்டது. மக்கள் நன்றாக உண்டும் கண்டும் களித்து வந்தனர். முழுமதியாளின் தாயாருக்கு அங்கே நடந்த கோலாகலத்தை பார்த்ததில் மனம் நிறைந்தது. அவள் கேசவனிடம், தம்பி, என் பொண்ணுக்கு இவ்வளவு சிறப்பா ஊரே சேர்ந்து அவ கல்யாணத்தை கொண்டாடும்னு நாங்க யாருமே கனவுல கூட நினைச்சு பாக்கலப்பா. மனசு முழுக்க சந்தோஷம் நிறைஞ்சிருக்கு தம்பி. நீ யாரு என்னன்னு எங்களுக்கு தெரியாதிருந்தது. எங்களுக்கு எந்த விதத்திலும் உறவும் இல்லை. ஆனா உன்னாலதான் இதெல்லாமே நடக்குதுப்பா. எங்களை பொறுத்தவரை நீ எங்க கடவுளப்பா. அச்சச்சோ அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். நான் சாதாரண மனித பிறவிதான். உங்களுக்கு என்னால் ஆன உதவியை செய்தேன், அவ்வளவுதான். அதற்காக கடவுள்னெல்லாம் சொல்லாதீங்கம்மா. தம்பி, கடவுள் நேர்ல வந்துட்டா அப்புறம் இந்த மனுஷங்களை கையில பிடிக்க முடியுமா சொல்லு? அதனாலதான் அவர் சார்பா சிலரை சிலருக்கு உதவுவதற்காகவே அனுப்புறாரு. அப்படி அந்த கடவுளின் தூதனாகத்தான் உன்னை நான் பாக்குறேன்ப்பா. சரிம்மா, நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. சந்தோஷமா இருக்கீங்கல்ல, எனக்கு அது போதும். அங்கே பார்ப்பா நம்ம முழுமதியை எவ்வளவு சந்தோஷமா அவ தோழிகளோட ஆடி பாடிக்கிட்டு இருக்கான்னு. நாளை இவளுக்கு கல்யாணமானா ஒரு வருஷத்துல கையில ஒரு புள்ளையோட நிப்பா. அம்மா, நீங்க கவலைப்படவே வேண்டாம். அவ கல்யாணத்துக்கு அப்புறமும் இதே மகிழ்ச்சியோட தான் இருக்க போறா. வேணும்னா பாருங்கம்மா. ஏன்னா வேதாந்தகன் ரொம்ப நல்ல பையன். அவன் அவளை என்னென்னைக்கும் சந்தோஷமாதான் வச்சுப்பான். உம் சரிப்பா, மணியாயிடுச்சு. நானும் அப்பாவும் போறோம். இப்போதான் நாளைக்கு காலையில கல்யாணத்துக்கு சீக்கிரம் எழுந்துக்க முடியும். கொஞ்சம் மதியையும் சீக்கிரமா தூங்க போக சொல்லுப்பா. இல்லாட்டி அவ பாட்டுக்கு முழு இரவும் ஆடி பாடிக்கிட்டே இருந்துட போறா. நீங்க தாத்தாவை கூட்டிக்கிட்டு போங்கம்மா. நான் மதிக்கிட்ட சொல்லி சீக்கிரமா படுத்துறங்க சொல்றேன் என்று கேசவன் கூறியதும் முழுமதியாளின் அம்மாவும் தாத்தாவும் படுத்துறங்கச் சென்றனர். கேசவன் வேதாந்தகனையும் முழுமதியாளையும் பார்த்து கொண்டே அமர்ந்திருந்ததில் அவனுக்கு அவன் மனைவி லட்சுமியின் ஞாபகம் வந்து அவன் கண்களை நனைத்தது.
அதை யாரும் கண்டிடக்கூடாது என்பதால் சட்டென திரும்பி கண்களை துடைத்துக் கொண்டே மேலே பார்த்தான். அங்கே பிரயாகா ஊர் தலைவர் வீரசேகரனும் அவர் தம்பி வீரராகவனுமாக ஏதோ தீவிர விவாதத்தில் இருந்ததை பார்த்தான். அவனுக்குள் ஏதோ சரியில்லை என்று பட்டது. உடனே அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்பதை அறிந்திட மெல்ல தான் அமர்ந்திருந்த இடத்தில் இருந்து எழுந்து கூட்டத்துக்குள் புகுந்து சற்றே ஊர் தலைவர் அருகே சென்று நின்று கொண்டான். அப்போது அங்கிருந்த சப்தத்தில் அவன் காதில் வீரசேகரனும் வீரராகவனும் பேசிக்கொண்டதில் பாதி விழுந்தது. அதை கேட்டதும் ஏதோ பெரிதாக நடக்க உள்ளதை அறிந்து கொண்டான். பின் நேராக சென்று மதியை படுத்துறங்கச் சொன்னான். வேதாந்தகனை தன்னுடன் அழைத்து கொண்டு ஊர் தலைவர் அரண்மனையில் தனது இருப்பிடத்திற்கு சென்றான். கேசவனின் முகம் வாடியிருந்ததை பார்த்த வேதாந்தகன், கேசவன் அண்ணா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீர்கள்? ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனை என்று ஒன்றுமில்லை வேதா. ஆனால் என்ன அண்ணா, சொல்லுங்கள். இல்ல, நீ மாப்பிள்ளை பையன், நீ போய் தூங்கு, அப்பதானே நாளைக்கு முகம் மலர்ச்சியாக இருக்கும். அதெல்லாம் இருக்கும் அண்ணா, அதை விடுங்கள், என்ன விஷயம் என்று சொல்லுங்கள். நம்ம பிரயாகா ஊர் தலைவர் வீரசேகரனும் அவர் தம்பி வீரராகவனும் மிகவும் தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தனர். அதை நான் சற்று அருகிலிருந்து கேட்டேன். அதுதான் என் மனக்குழப்பத்துக்கு காரணம் வேதா. அப்படியா அண்ணா? அவர்கள் அப்படி என்ன பேசிக் கொண்டனர்? அதுவா, நம்மை போலவே இன்னும் ஒருவர் அவந்தியிலிருந்து பிரயாகா வரவேண்டும் போல. அவரிடமும் நம்மிடம் இருப்பது போலவே மரப்பேழை உள்ளதாம். அவர் இந்நேரம் வந்து சேர்ந்திருக்க வேண்டுமாம். ஆனால் வரவில்லையாம். அவரும் வந்தால்தான் ஏதோ அவர்கள் நினைத்தது படி நடக்குமாம். அப்படியா அண்ணா? ஆமாம் வேதா, அவர்கள் பேசிக்கொண்டதை பார்த்தால் அவந்தியிலிருந்து வரவேண்டியவர் பிரயாகா வந்து சேர்ந்ததும் நாம் நால்வரும் சேர்ந்து ஏதோ செய்ய வேண்டியிருக்கிறது போல தோன்றுகிறது. அப்படியா? என்ன அது? அதுதான் தெரியவில்லையே வேதா. ஒருவேளை அவர்கள் ஊரையும் அந்த அரக்கர்கள் அழித்ததில் அவரும் அழிந்து போயிருந்தால்? ஐயோ, என்ன சொல்கிறாய் வேதாந்தகா? அப்படி நடந்திருக்கலாம், நடக்காமலும் இருந்திருக்கலாம் அண்ணா. நான் நடந்திருந்தால் என்பதை தான் யோசித்து சொன்னேன். பார்ப்போம், இன்னும் என்னென்ன நடக்க உள்ளதோ. அந்த பரந்தாமனுக்குத்தான் வெளிச்சம். சரி, நீ போய் தூங்கு வேதா, நானும் சென்று சற்று ஓய்வெடுக்கிறேன். ஆகட்டும் அண்ணா, பயப்படாதீர்கள், எல்லாம் நல்லதே நடக்கும் என்று நம்புவோம் என்று கூறிவிட்டு இருவரும் படுத்துறங்கச் சென்றனர். மாயாபுரியிலிருந்து கார்கோடையன், மதிநாகசுரன், மந்திராசுரன் ஆகிய மூவரும் வத்சாவிற்கு நரன்களை தேடிச் சென்றனர். வத்சாவில் நுழைந்ததும் மந்திராசுரனும் மதிநாகசுரனுமாக எல்லா இடத்திற்கும் சென்று பார்த்தனர். ஆனால் அவர்களால் ஞானானந்தத்தையும் அவன் குடும்பத்தையும் காண முடியாது. கார்கோடையனிடம் வந்து அதை சொன்னதும் அவர் அவர்கள் இருவரையும் பார்த்து, உம் அவர்கள் இங்கு இல்லை என்று வந்ததுமே தெரிந்தது. நரன்கள் இதோ இந்த வீட்டிற்குள் தான் இருந்துள்ளனர். ஏனெனில் இங்கிருந்துதான் அவர்களின் நாற்றம் வருகிறது. ஆனால் அவர்கள் இப்போது இங்கில்லை. எங்கு சென்றிருப்பார்கள் என்றுதான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். ஏனெனில் எனக்கு மாயாபுரியிலிருந்து வத்சா வரும் வரை கூட அவர்களின் நாற்றம் வரவில்லையே. அப்படியென்றால் அவர்கள் இங்குதான் உள்ளனரா? இல்லை நம்மை தாண்டி, அதாவது மாயாபுரியை தாண்டி இருப்பார்களா? ஆசானே, என்ன சொல்கிறீர்கள் நீங்கள்? அவர்களால் எப்படி நம்மை தாண்டி சென்றிருக்க முடியும்? அதுதானே மந்திராசுரன் சொல்வது போல அவர்கள் நம்மை எப்படி தாண்டி இருக்க முடியும்? அப்படியே தாண்டி இருந்தாலும் தங்களுக்கு அவர்களின் நாற்றம் தெரிந்திருக்குமே. அதுவும் இல்லாமல் இங்கேயும் அவர்களின் நாற்றம் உங்களுக்கு வருகிறது என்கிறீர்களே, அது எப்படி? அதுவும் இல்லாமல் அந்த நரன் ஞானானந்தம் எப்படி இவ்வளவு சீக்கிரமாக வத்சாவையும் மாயாபுரியையும் தாண்டி நாம் அறியாது சென்றிருக்க முடியும் ஆசானே? உம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் அப்படி அவர்கள் நம்மை தாண்டி நமக்கு அறியாது சென்றிருந்தால் ஒரு பேராபத்தை விளைவிக்கும் என்பது உறுதி மந்திரா. நாம் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். கவலை வேண்டாம் ஆசானே, அனைத்திற்கும் நாமும் தயாராக தான் இருக்கின்றோம். உம் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஆசானே, ஏன் தடுமாறுகிறீர்கள் என்று தடுமாறி கீழே விழப்போன கார்கோடையனை தாங்கி பிடித்துக் கொண்டே கூறினான் மதிநாகசுரன். மறுநாள் காலை விடிந்ததும் அனைவரும் வேதாந்தகன் முழுமதியாள் திருமணத்திற்காக தயாராகி கொண்டிருந்தனர். ஊரே கூடி மணமக்களை வாழ்த்த காத்திருந்தது. வேதங்கள் முழங்க வேதாந்தகன் மணமேடையில் அமர்ந்திருந்தான். சடங்குகள் சம்பிரதாயங்கள் எல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. வேதாந்தகன் எல்லா முறைகளையும் முடித்ததும் மணமகளை அழைத்து வரச் சொல்லப்பட்டது. முழுமதியாள் முழு அலங்காரங்களுடன் அழகு பதுமையாக வந்து வேதாந்தகன் அருகில் அமர்ந்தாள். வேதாந்தகனும் முழுமதியாளும் மணக்கோலத்தில் பார்ப்பதற்கு சாட்சாத் அந்த பெருமாளையும் திருமகளையும் நேரில் பார்ப்பது போலவே இருக்கிறதென்று மக்கள் அனைவரும் பேசிக்கொண்டனர். இருவருமாக சேர்ந்து செய்ய வேண்டிய முறைகளை சாஸ்திரிகள் சொல்ல சொல்ல ஒவ்வொன்றாக செய்து வந்தனர். மணமகள் முழுமதியாளின் தோழிகள் இரண்டு பெரிய தாம்பாளத்தில் பூக்களையும் அட்சதையையும் வைத்துக் கொண்டு அனைவருக்கும் கொடுத்து கொண்டிருந்தனர். வேதாந்தகன் முழுமதியாளின் கழுத்தில் தாலி கட்டுவதற்கு சில மணி நேரமே இருந்தது. கேசவன் பிரயாகா ஊர் தலைவரான வீரசேகரனையே கவனித்து வந்தான். அவர் மிகவும் பதற்றமாகவே இருந்தார். அப்போது ஓர் காவலர் வந்து ஏதோ அவரிடம் சொன்னார். அதை கேட்டதும் அவரின் முகம் மலர்ந்தது. உடனே அவர் மாயாபுரி தலைவரிடம் ஏதோ சொல்லிவிட்டு திருமண மேடையிலிருந்து இறங்கி வேக வேகமாக சென்றார். இதுதாங்க அத்தியாயம் நாற்பத்தி மூன்று, திருப்பமும் திருமணமும்.
மணமக்கள் இருவரும் மேடையில் அமர்ந்திருக்க வேதாந்தகன் முழுமதியாள் கழுத்தில் தாலி கட்ட சற்று நேரமே இருந்த தருணத்தில் என்ன நடந்தது? வத்சாவில் ஞானானந்தமும் சீதையும் இருந்த வீட்டில் அவர்களின் நாற்றம் கார்கோடையனுக்கு தெரிந்தும் அவர்கள் அங்கு இல்லை, அது எப்படி? ஞானானந்தமும் சீதையும் அவர்கள் குழந்தைகளும் அசுரர்களை கடந்து பிரயாகா சென்றடைந்து விட்டார்களா? அப்படி சென்றார்கள் என்றால் எவ்வாறு சென்றார்கள் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.